Friday mini vlog பார்க்கலாமா? எப்போவுமே கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ கொஞ்சம் லேட்டான மாதிரி ஆயிடுச்சு ஸ்கூல் லீவுங்கிறதுனால. சரி ஓகே, நம்மளுக்கு ஹெல்ப்புக்கு கொஞ்சம் ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கிட்டாச்சு. அப்படியே வந்து ஆம்லா ஜூஸ் தான் இன்றைக்கி போட்டிருந்தேன். கருவேப்பிலை அப்புறம் ஆம்லா ஒரு நாலஞ்சு மிளகு வச்சு இன்றைக்கி வந்து ஆம்லா ஜூஸ் போட்டாச்சு. பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி என் ஹஸ்பண்ட் வைக்க சொல்லிட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி சமையல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொழுதுட்டு நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுறேன், வந்ததுக்கப்புறம் நான் வந்து பிரியாணி செஞ்சுக்கிறேன், நீ வந்து எல்லாத்தையும் ரெடி மட்டும் பண்ணி வச்சிரு அப்படின்ட்டாங்க. ரெடி பண்ணி வச்ச நம்ம குக்கிங்கையும் சீக்கிரமாகவே முடிச்சிருக்கலாம். ஆனால் குக்கிங் வந்து ஹஸ்பண்ட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா அந்த டைமில் நம்ம மற்ற வேலை ஏதாவது பார்க்கலாம் இல்லையா, அதனால நானுமே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு கிலோ பிரியாணிக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதனால் எல்லாத்தையுமே நானுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பிரியாணிங்கிறதுனால பொறுப்பை வந்து ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துட்டேன். மற்ற வேலையாக இருந்தால் நான் தான் பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். தொழுது முடிச்சுட்டு என் ஹஸ்பண்ட் வந்து பிரியாணி வேலையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபோனை மட்டும் கையில் கொடுத்துட்டு நீ போயிட்டே இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நல்லதுன்னு சொல்லிட்டு நானுமே கொடுத்துட்டு போயிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து எப்போ பிரியாணி செய்கிறா இருந்தாலும் ரைஸை வந்து வடிச்சிட்டு தான் சேர்த்துப்பாங்க. ஆனால் நான் வந்து அப்படியே வந்து வடிக்காம தான் நான் வந்து சேர்த்துப்பேன். அதனாலேயே என்னமோ என் ஹஸ்பண்டோட பிரியாணி வந்து ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்வீட்டுக்கு வந்து ரவா கேசரி தான் பண்ணியிருந்தாங்க. ரவா கேசரின்னு சொல்கிறத விட கல்யாண கேசரின்னு தான் சொல்லணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம நெய் சேர்த்துட்டு அது கூடவே வந்து ரவையுமே சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து நெய் ரொம்ப வேணாம்னு நினச்சிங்கன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து இதை வந்து நெய்யில் வறுத்து விட்டுக்கோங்க. ரவையை அரை லிட்டர் பால் எடுத்துக்கிட்டாங்க. இதையுமே வந்து அப்படியே பாக்கெட் நம்ம தண்ணிலாம் சேர்க்காம அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பால்லையே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த டைமில் வந்து கொஞ்சமாக ஸ்வீட் இல்லாத பால்கோவா சேர்த்துக்கோங்க. ஒரு வெட்டிங் ஸ்டைலில் சாப்பிடணும் அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த ஸ்வீட் இல்லாத பால்கோவா சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கோவா வந்து அந்த சூடுலேயே நல்லா மசிஞ்சிரும். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி லைட்டாக வந்து லிக்விட் ஆகும், தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். போக போக நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த மாதிரி தான் ஆகும். கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் ஆரஞ்சு ஃபுட் கலர் எடுத்துகிட்டு அதை வந்து தண்ணி சேர்த்து கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கேசரியில் வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலர் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு அது கேசரினே தோணும். வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறாங்க. அதையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து கோவா எடுத்து வச்சுருந்தாங்க, அதை லாஸ்ட்டாக போட்டு விட்டுட்டு மேலாப்பில் அப்படியே வந்து நல்லா மலைச்சாரல் மாதிரி மில்க் மேடு நல்லா ஊற்றி விட்டு ஒரு தாட்டி நல்லா கலந்து கொடுத்துருங்க. கூட வந்து நீங்கள் பாதாம் முந்திரி எந்த நட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நான் முந்திரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையுமே நெய்யில் வறுத்துட்டு இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இந்த கேசரியை சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். சிக்கனுமே வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பொரிச்சாச்சு. சிக்கன் பிரியாணியுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் செஞ்சாங்கங்கிறதுக்காக சொல்லலை, உண்மையாகவே சொல்கிறேன். ஒரு வெட்டிங்கில் சாப்பிட்ட ஃபீல் அப்படியே கிடச்சிது. ஒன் கேஜி சிக்கன் பிரியாணி இன்ஷால்லா ரெசிபி நான் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். ஷார்ட்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Friday lunch menu chicken biryani, chicken sixty five, onion raita, rava kesari. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.